அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் சிம்ம ராசியிலையும் செவ்வாய் ராசியிலையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து ராசியிலையும் புதன் பகவான் கடக ராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து சிம்ம ராசியிலையும் குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷபராசியிலையும் சுக்கரன் சிம்ம ராசியிலையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து கன்னிராசியிலையும் சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பராசில வக்ரஹதியிலையும் பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் என்னென்ன விஷயங்களை நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்ன தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் விரிவாக பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஊராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் பலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் தனுசு ராசிங்கிறது ஒன்பதாவது ராசி பாக்கிய ஸ்தானம் உங்க ஸ்தானம் தான் இருந்தாலும் பல பிரச்சனைகளை அதிகமா சந்திக்கக்கூடிய ராசிகளில் இன்னைக்கு தனுசு ராசியும் ஒன்று காரணம் என்னன்னா முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில இருக்கிறதுனால எடுத்த முயற்சிகளில் கடந்த மாதங்கள்ல சில தோல்விகளை கொடுத்திருக்கலாம் சில ஏமாற்றங்களை கொடுத்திருக்கலாம் ஏன் சில வருத்தங்களை கொடுத்திருக்கலாம் சில வேதனைகளை கொடுத்திருக்கலாம் மனசளவில் பல சங்கடங்களை அதிகமாக உருவாக்கி இருக்கலாம் இவ்வளவு பிரச்சனையையும் தாண்டி ஒரு நிம்மதி சந்தோஷம் ஒரு எதிர்பார்ப்பு ஈடேறுமா நமக்கு நினைச்சது கிடைக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா இந்த ஆவணி மாதம் அவ்வளவு பிஸ்தான மாதமா இருக்க போது பெயர் அளவுல சந்தோஷம்ங்கிற விஷயத்த கேட்டுட்டு நிகழ்காலத்துல ரொம்ப பிரச்சனைகளை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வருத்தம் அதிகமா ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் உண்டு காரணம் பொருளாதாரம் கையில ஒரு ரூபா கூட இல்லாத நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுருக்கு பாருங்க இதுதான் பொருளாதாரம் மோசமா போதுன்னு சொல்லலாம் அதே மாதிரி உங்க பழக்க வழக்கங்கள்ல சில பிரச்சனைகள் ஏற்படுறது மனசு தேவையில்லாத சில நபர்களால சில காயங்கள் வேதனைகள் ஏற்படும் குற்றம் பார்த்து சுற்றம் இல்லைங்கிற மாதிரி நம்மளை சுத்தி உள்ளவங்க நம்மளை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறாங்களோ எந்த அளவுக்கு குற்றத்தை உருவாக்குறாங்கங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும் நம்ம தப்பே செய்யலனா கூட நம்ம மேலே வீண் பழி சுமர்த்துறது ஒரு வேலை நமக்கு இருக்குமா இருக்காதாங்கிற நிலைமையில கொண்டு போய் விடுறது யாருக்கும் துரோகம் பண்ணலனாலும் துரோகம் நம்மளை சூழ்ந்து நிற்கிறது ஒரு பேச்சு ஒரு சொல் நம்மளை காயப்படுத்துறது இந்த மாதிரி பல விஷயங்கள் ஆடி மாதத்துல நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு பல வேதனைகளை ஏற்படுத்தி இருக்கு வருத்தங்கள் பல நாட்கள் தூக்கத்தை இழந்து தவிச்சிருப்பீங்க தேவையில்லாத அந்நிய நபர்கள் மூலமா மன உளைச்சல் உடல் உளைச்சல் உடல் வேதனை மென்டலி டிஸ்டர்ப் அதிகம் ஆயிருப்பீங்க உடல் சார்ந்த பிரச்சனைகள் உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் கூட ஒரு சிலருக்கு வந்துட்டு போயிருக்கலாம் பல ஊர்களுக்கு அலையக்கூடிய தனு தனுசுராசி நேயர்களுக்கு உங்கள் ட்ராவல் குறைச்சா நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை கூட உருவாகி இருக்கும் ஏன் இவ்வளோ போராட்டங்கள் ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் நம்ம யாருக்கு என்ன துரோகம் பண்ணணும் யாருடைய வாழ்க்கையில் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிறத யோசித்து பார்த்திங்கன்னா நம்ம யாரையுமே கஷ்டப்படுத்தியிருக்க மாட்டோம் நம்ம யாருடைய வாழ்க்கைக்கும் பாதகத்தை விளைவிக்காம உதவிதான் பண்ணியிருப்போம் ஆனா நமக்கு பிரச்சனை நிறைய இருந்தது இல்லையா காரணம் நமக்கு சனி பகவானும் ராகுவும் அடுத்தடுத்த இடங்கள்ல இருக்கும்போது புண்ணியம் குறைந்து பாவங்கள் கருமாங்கிறது அதிகரிக்குதுங்கிறது தான் உண்மை ராகு சுகஸ்தானத்தில் இருக்கும்போது நிறைய நல்ல காரியங்கள் செய்யணும் முடிஞ்ச வரைக்கும் நிறைய தான தர்மங்கள் குறிப்பாக அன்னதானம் பண்ணுங்க ஏன்னா சந்தோஷங்கிற ஒரு விஷயத்தை ராகுவங்களுக்கு பெருசாக கொடுக்கவே மாட்டார் நம்ம தான் போராடினாலும் தான் உண்மையா இருந்தாலும் தான் கரெக்டாக நேர்மையா இருந்தாலும் சரியா பேசி இருந்தாலும் ஒரு காலத்துல நம்ம ஒரு சில விஷயங்கள் தப்பு பண்ணிருப்போம். அன்னைக்கு நம்மளை யாருமே ஒன்றுமே கேட்டிருக்க மாட்டாங்க நம்ம எங்கேயுமே நம்மளை பெருசாக யாரும் கண்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க ஆனால் இன்னைக்கு ஒன்றுமே இல்லாத விஷயம் ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் நமக்கு தலைக்கு மேலே இடியாக வந்து உட்கார்ந்துருக்கும் பெயரளவில் மட்டுமே நல்ல மனப்பான்மை உடையவர்களாக இருந்தால் கூட வஞ்சக எண்ணம் உடையவர்கள்ங்கிறத இப்போ தான் நம்ம தெரிஞ்சிட்ருப்போம் குழந்தை சம்மந்தப்பட்ட பிரச்சனை கடந்த மாதம் பெரிய அளவில் வீட்டில் பெரிய விஷயம் ஆகிருக்கும் அதே மாதிரி ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் மனைவியோ வேறு வேறு நபர்களுடன் இருக்காங்க நபர்களுடனான ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போயிருக்கும் ஒரு சிலருக்கு இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா காதல் அசிங்கங்கள் அவமானங்கள் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க ஒரு சில தனுசு ராசி அன்பர்கள் உங்க பிரச்சனைகளை தாண்டி உங்க மன வேதனைகள் குமுறல்கள் உங்களுக்குள்ள இருக்கும் யாருக்கிட்டையுமே வெளியில கூட சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சிக்கலை உருவாக்கி இருக்கும் இதிலிருந்து இந்த மாதம் நல்ல ஒரு விடுதலை கிடைக்கும்ங்கிறது தான் உண்மை இந்த மாதத்துல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் விநாயக பெருமானை எந்த அளவுக்கு வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும் ஆறு எட்டாம் இடம் பொதுவா வலிக்க கூடாது நான்காம் இடத்துல ராகு ஆறாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை எட்டாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கரன் இப்போ இவ்வளவு மோசமான நிலையில் கிரக இருக்கும் போது எப்படி நீங்கள் ஆடி மாதத்தில் சந்தோஷமாக இருந்திருக்க முடியும் அவஸ்தைகள் பிரச்சனைகள் வேதனைகள் வலிகள் அசிங்கங்கள் அவமானங்கள் இது எல்லாத்தையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க இந்த அஷ்டமஸ்தானம் அவ்வளோ பலமா இருக்கிறதுனால அவ்வளவு சிக்கல்களை கடந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும் இதிலிருந்து ஒரு நிரந்தர விடுதலை நிரந்தர நிம்மதியா இந்த மாதம் ஏற்படக்கூடிய பயிற்சிகள் உங்களை காப்பாற்றும் முதல் பெயர்ச்சி சூரிய பகவான் உங்க அஷ்டமஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் மேலதிகாரிகளால் ஏற்பட்ட டார்ச்சர் அசிங்கங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் விலகும் பதவி உயர்வு கிடைக்கும் நீங்கள் கேட்ட இடத்துக்கு ப்ரமோஷன் டிரான்ஸ்ஃபர் அதே மாதிரி நினைச்ச சில சாதகமான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும் சுக்கரன் பெயர்ச்சியாரர் இந்த சுக்கரன் பெயர்ச்சியாகும்போது உங்களுக்கு இருந்த பணம் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் பெண்களால் ஏற்பட்ட ஆபத்துக்கள் பெண்களுக்கு ஆண்களால் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் செய்வினை கோளாறுகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் இந்த காலகட்டத்தில் முக்கியமா மூன்றாம் நபர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் இந்த காலகட்டத்தில் புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து இருந்து பயிற்சியாகி பாகியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார் உங்க குழந்தை பாக்கியம்ங்கிற விஷயம் சிறப்பா இருக்கும் மனசுல இருந்த எண்ணங்கள் வெற்றிகரமாகவும் சுமூகமாகவும் முடியும் இந்த காலகட்டத்துல திருப்தி இந்த காலகட்டத்துல ஏற்படும் செலவுகளை கண்ட்ரோல் நினைச்சாலும் பேச்சு வழக்குகளில் வெற்றி வாகை சூடுவீங்க வெளியூர் பிரயாணங்கள் வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும் மனசுல ஆசைப்பட்ட சில விஷயங்கள் உடனடியாக நடக்கும் இந்த மாதத்தில் உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானம் பல பெறும் செவ்வாய் பயிற்சி அடுத்து ஆறாம் இடத்திலிருந்து செவ்வாய் விலகுவதனால உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் குறையும் மகத்தான சில விஷயங்கள் நடக்கும் அதே மாதிரி ஸ்தானத்துக்கு செவ்வாய் பயிற்சியாகும் காரணத்தினால கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் குறையும் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வீடு கட்டும் முயற்சிகள் வீடு கட்டுறதுக்கு உண்டான யோகம் இந்த காலகட்டத்தில் உண்டாகும் நீண்ட நாட்களா இருந்த சில நில தகராறுகள் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலையில திரும்புறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டாகும் சந்திர பகவானுடைய பயிற்சி சந்திராஷ்டமத்தை தவிர மற்ற நாட்களில் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும் முயற்சி செய்தா விநாயகர் அருளோட உங்களுக்கு சுபமான பலன்கள் கிடைக்கும் உங்களுடைய தடைகள் தவிட கொடியாகும் நீங்க இந்த மாதத்துல அதிகம் வணங்க வேண்டிய விநாயகர் பெருமாள் யாருன்னா சொர்ண ஆகர்ஷண விநாயகர் விநாயகர் அதே மாதிரி விநாயகர் இவங்களை வணங்கிட்டு வந்தீங்கன்னா தனுஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல எண்ணற்ற சந்தோஷங்கள் கண்டிப்பா கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை